அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சிவப்பு வணக்கம், புரியல, லால் சலாம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த நேரத்துல இது போல ஒரு படம் தேவையா அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்துருவோம். கதை இப்போ நான் உங்ககிட்ட என்னத்த சொல்றது, கதைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன கிராமத்தை சுத்தி தான் இந்த கதை நடக்குது. அந்த கிராமத்துல இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையா அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு சில அரசியல்வாதிங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க ஒற்றுமையா ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓட்டு கூட கிடைக்காது, ஏன்னா நாம செய்யற அரசியலுக்கு இது ஒத்து வராது அப்படின்றதுனால இவங்களை வந்துட்டு பிரிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம மதத்தோட ஓட்டு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டு இவங்களை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்க. கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அதுல சக்சஸும் ஆகுறாங்க. இப்படி பிரிஞ்சிருக்கிற ஊரை மொய்தீன் பாய் வந்து எப்படி ஒண்ணு சேர்க்கிறாரு அப்படின்றதான் கதையா வச்சிருக்காங்க. இந்த கதையில நிறைய குளறுபடிகள் இருக்கு. கதை வந்துட்டு ஒரு டைரக்ஷனை நோக்கி போக மாட்டேங்குது. ஒரு பக்கம் அரசியல்வாதிங்களது ஒட்டாம வேற பக்கம் நடந்துட்டு, ஒரு பக்கம் கிராமத்து கதை அதுவும் நமக்கு ஒட்டாம நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மும்பையில மூராபாத்ன்ற இடத்த காட்டுறாங்க. மும்பையில மூராபாத்ன்ற இடத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்குமே ஒட்டாம போயிட்டு இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் எப்படின்னு சொன்னா ஸ்கிரீன் பிளே. இவங்க இந்த ஸ்கிரீன் பிளேல இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா படம் இன்னும் பெட்டரா வந்திருக்கும். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, திடீர்னு இங்க ஒரு சீன் நடக்குது, அதோட கண்டினியூட்டியா வேற ஒரு சீன் வருது, அந்த சீனுக்கு இந்த சீனுக்கு ஒட்டல. சரி ஓகே பிளாஷ்பேக் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுதான் பிளாஷ்பேக், இதுதான் ரியாலிட்டின்றதே நமக்கு கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு போரான ஸ்கிரீன் பிளே கொடுத்துருக்காங்க. பிளாஷ்பேக் உள்ள ஒரு பிளாஷ்பேக் வருது, அதுவும் நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியல. அதனால ஸ்கிரீன் பிளே ரொம்ப போரா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பெரிய மைனஸ் பாயிண்ட் ஸ்கிரீன் பிளே தான் சொல்லணும். ஏன்னா படம் 90கள்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. படம் 90கள்ல நடக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கான ப்ராப்பரான ஒரு கலர் டோனோ செட்டில்டான ஒரு செட்டிங்கும் இல்லை. அதனால அந்த செட்டிங் வந்து நமக்கு ஒரு 90ஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நம்ம கொடுக்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா நாம சுப்பிரமணியம்ன்ற ஒரு படத்தை நம்ம பார்த்து 80s 90s அப்படின்னு சொன்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்துட்டு வந்துட்டோம். அதனாலதான் இந்த படத்துல நாம 80s 90s போல கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா இருந்தது. அடுத்ததா கேரக்டர்ஸை பார்ப்போம். கேரக்டர்ஸ்ன்னு சொன்னா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது நம்ம மைண்ட்ல பெருசா பிக்ஸ் ஆயிருக்கிற ஒரு 3 பேர் தான். யார் அப்படின்னு சொன்னா விஷ்ணு விஷால் அவர்கள், விக்ராந்த் அவர்கள், ரஜினி சார். இந்த 3 பேர் மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருப்பாங்க. ஏன்னா ஒரு மேட்ச் நடக்கும்போது கூட மேட்ச்ல வந்துட்டு குறிப்பா எல்லாருமே ஒரு முக்கியமான கேரக்டரா இருப்பாங்க. நம்ம ரீசெண்டா வந்த ப்ளூ ஸ்டார் படத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வந்து போற கேரக்டர் கூட முக்கியத்துவம் இருக்கும். அது போல இந்த படத்துல யாருக்குமே முக்கியத்துவம் இல்லாதது நம்மளுக்கு பெரிய மைனஸ் பாயிண்டா இருந்தது. ஒரு மேட்ச் நடக்கும்போது கூட விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்க 2 பேரை மட்டும் தான் சுத்தி சுத்தி போயிட்டு இருக்கு கேமராவை தவிர வேற யாரையும் காட்டல. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நம்ம மைண்ட்ல நின்னவங்க யார் அப்படின்னு சொன்னா விஷ்ணு விஷாலோட அம்மாவா நடிச்சவங்க. ஒரு ரஜினி சார் படத்தை தொடர்ந்து ஒரு ஒருத்தரும் பாப்பீங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு படத்துல ஒரு ஒருத்தர் ஓவர் ஆக்டிங் இருப்பாங்க. இந்த படத்துல பார்த்தோம்னா அந்த அம்மா பயங்கர ஓவர் ஆக்டிங், ஒரு அழுந்துட்டே இருப்பாங்க. இப்ப நமக்கு சரண்யா அவங்க எல்லாம் வேற படத்துல எல்லாம் அவங்க அழுகுறாங்க அப்படின்னு சொன்னா இதுக்காக தான் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அவங்க கூட ஒரு கனெக்ட் ஆயிட்டு நமக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா இவங்க விழுந்து விழுந்து அழுகுறாங்க, படம் ஃபுல்லா அழுகுறது மட்டுமே தான் காட்சி வச்சுருக்கிறாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கே என்னடா இப்படி அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெருடலா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தம்பிராமையா அவர் வந்து சீரியஸா பண்ணார் அப்படின்னு சொன்னா எந்த படத்துலயும் அவர் சீரியஸான ரோல் பண்ணும்போது நமக்கு கன்ஃபார்மா அவரோட கனெக்ட் ஆயிடும், சிம்பிளா கனெக்ட் ஆயிடும். ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம கும்கி படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், அவர் காமெடி பண்ணும்போது அப்படி சிரிப்பு வரும். லாஸ்ட் சீன்ல வந்துட்டு அவர் அந்த சென்டிமெண்டா பேசி அவர் அழுவும் போது நமக்கு நம்மளே அறியாம நமக்கு கண்ணீர் வந்துடும். அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு செட்டில்டான ஆக்டை கொடுப்பாரு. சில நேரத்துல மைண்ட் வாய்ஸ்லயே பேசி நம்மளை வெறுப்பேத்துவாரு, அது வேற விஷயம். அப்படிப்பட்டவரை இந்த படத்துல கத்தி கத்தி கதறி கதறி அழுகுறாரு, கத்துறாரு. ஆனா ஒரு நடிப்பா தான் அவர் அங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதான் நம்ம பார்த்துட்டு இருக்கணுமே தவிர நமக்கு கனெக்ட் பண்ணி ஓகே இப்படி பண்ணிட்டாங்களே இதனால அழுகுறாரு அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி நமக்கு வரல. தங்கதுரைது பெரிய காமெடி, படத்துல காமெடி இல்ல, அவர் படத்துல நடிச்சது பெரிய காமெடி. ஏன் அப்படின்னு சொன்னா செந்தில் ஒரு படத்துல சொல்லியிருக்காரு, சிம்பிளி வேஸ்ட், ஏதோ சேர்த்துக்கிட்டமேன்னு வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி தங்கதுரை அவர்கள் வந்து ஏதோ சேர்த்துக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல அவரு வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அவருக்கு ஒரு ஸ்கோப் கிடையாது, அவருக்கு ஒரு லீடிங் கேரக்டர் கிடையாது, அவர் ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஓட்டின்னு போறாரு. விஷ்ணு விஷால் போற இடத்துக்கெல்லாம் இவரும் போறாரு, அவ்வளவுதான். டைலாக்ஸ் பெருசா கிடையாது. அதே போல காமெடின்ட்டு ட்ரை பண்ணுவாங்க, எந்த ஒரு இடத்துலயும் காமெடி வந்துட்டு செட்டே ஆகல. அதுக்கு இவங்க அதை ட்ரை பண்ணாமலே இருந்திருக்கலாம். தங்கதுரைன்றவரு எதுக்காக வந்தாருன்னு தெரியல. அடுத்தது நிரோஷா அவர்கள். நிரோஷா அவர்கள் வந்து ஒரு 4 சீன்ல வந்து அழுகுறாங்க, அழுந்துட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு அவங்க நிரோஷாவை போட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த படத்துல இன்னொரு மூதேவியை போட்டிருக்காங்க, வில்லனோட ஒய்ஃபா ஒரு மூதேவியை போட்டிருக்காங்க. அந்த மூதேவியை எதுக்கு போட்டாங்கன்னே தெரியல. அந்த மூதேவி இடத்துக்கு வேற யாரும் போட்டிருந்தாலும் ஒரு ஷூட்டபிளா இருந்திருக்கும். படத்தோட ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் மட்டும் கிடையாது, ஹீரோயினே இதுல இல்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு நமக்கு. ஹீரோயினுக்கு ஒரு வேல்யூ இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட வசனங்கள், இந்த இடம் தான் முக்கியமான இடம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட வசனங்களை வந்துட்டு விஷ்ணு ரங்கசாமி அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஏன் அவர் மட்டும் நம்ம மனசுல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த படத்தோட வசனங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா கொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம கேஜிஎஃப் படத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டைலாக்கான ஒரு தனி வேல்யூ கொடுத்திருப்பாங்க, பவர்ஃபுல்லான டைலாக் கொடுத்திருப்பாங்க. அது மாதிரி இந்த படத்துல வந்துட்டு டைலாக்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு பவர்ஃபுல்லான டைலாக், நமக்கு ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு டைலாக் கொடுப்பாங்க. குறிப்பா வந்துட்டு செந்தில் சார் ஒரு இடத்துல பேசுவாரு. கோயில்ல வந்துட்டு ஒரு அம்மா வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வருவாங்க. கோயிலுக்கு வரும்போது செந்தில் சார் சொல்லுவாரு, மனசு சரியில்லைன்னா தான் ஆத்தா காப்பாத்துவா, உடம்பு சரியில்லைன்னா நீ ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏறக்குறைய இது வந்துட்டு பகுத்தறிவு பேசுறவங்க பேசுற வார்த்தை இதெல்லாம். அதை வந்துட்டு இந்த படத்துல வச்சதுக்கு வசனம் எழுதுவருக்கும் நன்றி சொல்லணும், அதை படத்துல தைரியமா பேசின ஐஸ்வர்யா அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். இன்னொரு இடத்துல செந்தில் அவர்கள் பேசுவாரு, திருவிழாவோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுவாங்க. அந்த சீன் வந்துட்டு கிராமத்துல பிறந்து சிட்டில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் டச்சிங்கா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஒரு வார திருவிழாக்காக ஒரு வருஷம் காத்திருப்போம். நானெல்லாம் கிராமத்துல பிறந்துதான் சிட்டில வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் திருவிழா முடிஞ்சதுமே அடுத்த வருஷம் திருவிழாக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், எப்போ வரும் அந்த திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அப்படி ஒரு ஒரு ஊரே ஒரு கலர்ஃபுல்லா மாத்தும். அந்த திருவிழா நடக்கிற ஒரு வாரம் உலகத்தையே மறந்துடுவோம். அந்த டைலாக் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல வந்துட்டு கள்ளக்குறிச்சியா கராச்சியா, இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போவோம். அந்த இடத்துல வந்துட்டு மொய்தீன் பாய் வந்துட்டு, என்னடா விளையாட்டுல கூட மதத்தை கலந்து வச்சிருக்கீங்க, சின்ன பசங்க மனசுல கூட விஷத்தை விதைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராமே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு கண்டிக்குவாரு. அது டைரக்டா ஒரு குறிப்பிட்ட ஒரு டைரக்டா ஒரு குரூப்பை திட்ட மாதிரி இருக்கும். கேட்கறதுக்கு காதுகள் இருக்குன்றதுனால நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கண்ணியம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுவாரு. அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. இது போல படத்துல நிறைய டைலாக்குங்க இருக்கு. அடுத்தது ஃபைட்ஸ். இந்த படத்தோட ஸ்டண்ட் கோரியோகிராஃபி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப புவரா தான் இருக்குது. எந்த இடத்துலயும் இப்ப விஷ்ணு விஷாலும் விக்ராந்த் அவர்களும் சண்டை போடுறாங்க, நமக்கு வந்துட்டு இவங்க யாரோ ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்ற மாதிரி தான் நமக்கு இருக்கே தவிர ஒரு ஃபைட் ஃபீலிங் வரல. ஒரு கலவரத்துல ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் இருக்கும். ஆனா ரெண்டு ஃபைட் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் சீன்ல மொய்தீன் பாய் இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு தாத்தா வந்து ஃபைட் பண்ணுவாரு, பயங்கரமா இருக்கும் அது. அந்த சூப்பரா கொரியோகிராஃபி பண்ணிருப்பாங்க. அந்த ஃபைட் ஃபுல்லாவே அந்த தாத்தா தான் ஃபைட் பண்ணுவாரு. அது ஒரு கூஸ் பம்பா இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஃபைட்ல ரஜினி சார் வந்துட்டு ஒரு பெண்ணு மாதிரி ஒரு கத்தி எடுத்து வந்து குத்துவாரு. அது பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்போ வில்லன் கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவாரு, இதுல எது இந்து ரத்தம் எது முஸ்லீம் ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா அந்த டைலாக் எதுக்கு சொன்னாருன்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, லாஸ்ட்ல இவங்களை கொல்ல வர்றது வந்துட்டு லாஸ்ட்ல ஃபைட் பண்றது பிசினஸ் எதிரியோட தான் ஃபைட் பண்றாரு. ஊர்ல சொல்ல வேண்டிய டைலாக்கை ஏன் அப்படி அங்க சொல்றாரு அப்படின்னு தெரியல. அதே போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது. ஊர்ல திருவிழா நடக்கிறதுக்கு அந்த திருவிழாவை மொய்தீன் பாய் எப்படி நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அதை ஸ்பாய்லர் பண்றது வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்க படத்துல போய் பாருங்க. சரி, ஓவராலா படத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, இந்த படம் இப்போதைக்கு தேவையான படமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மிக மிக அவசியமான படம். ஏன் அப்படின்னு சொன்னா, எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ தான் இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல எந்த இடத்துல எந்த கலவரம் வெடிக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால இப்பேற்பட்ட ஒரு படம் வந்தது. உண்மையிலேயே ரஜினி சாருக்கும் அவங்களோட டாட்டர் ஐஸ்வர்யா அவர்களுக்கும் நம்ம நன்றியும் சொல்லணும். அவங்களுக்கு தமிழ்நாடே அவங்களை பாராட்டவும் செய்யணும். இந்த மாதிரி படத்தை இதுல இருக்கிற சின்ன சின்ன குறைகளை நீங்க பொருட்படுத்தாம இந்த படத்தை ஓரளவுக்கு ஆவரேஜா வெற்றி அடைய வச்சா இது போல கருத்துக்களை முன்வைக்கிற டீமுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். அடுத்தடுத்து இந்த மாதிரி படங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நன்றி.